Thiruvarur Sakthi TV.
Allu Arjun நடிப்பில் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான திரைப்படம் தான் புஷ்பா 2. இந்த படத்தை சுகுமார் இயக்கியிருந்தார். மேலும் ராஷ்மிகா மந்தனா அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக பகத் பாசில் வில்லனாகவும் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் முதல் நாளிலேயே 247 கோடிகளை வசூலித்து ஏனைய பிரபலங்களின் படத்தின் சாதனையை முறியடித்தது. இதைத் தொடர்ந்து 11 நாட்களில் கிட்டத்தட்ட 1450 கோடிகளை வசூலித்த புஷ்பா 2 திரைப்படம் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளேயே 2000 கோடிகளை வசூலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புஷ்பா 2 திரைப்படம் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டாலும் புஷ்பா 2 படத்தின் சிறப்பு காட்சியின் போது உயிரிழந்த பெண் விவகாரத்தில் allu arjun சிறைக்கும் சென்று வந்திருந்தார். இது தென்னிந்திய சினிமாவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் புஷ்பா 2 திரைப்படத்தின் சிறப்பு காட்சியின் போது உயிரிழந்த பெண்ணின் மகன் மருத்துவமனையில் மூளை சாவடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இதற்கு allu arjun எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப் போகின்றார், இதனால் அவர் சந்திக்கப் போகும் விளைவுகள் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.